வணக்கம் and welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன் எப்படி இருந்தது தான். தீபாவளி முடிஞ்சது, அடுத்ததாக நமக்கு வந்த கொண்டாட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டு தான். ஸோ ஆஸ் யூஷுவல் இதெல்லாம் வந்து இந்த ஸ்வீட்ஸ் அது இதுன்னு சாப்பிட்டு அந்த மத்தாப்பு போக இதிலெல்லாம் வரதான் செய்யும். அதுக்கும் தயாராக தான் நாங்கள் இருந்தோம்னு சொல்லிக்கலாம். ஸோ அன்னையோட மார்னிங் ரொட்டீன் என்ன அப்படின்னா, நான் முன்னாடி நாளே சொன்ன மாதிரி அந்த வெந்நீர் பாத்திரத்தை வெந்நீரை அதை ஆன் பண்ணிக்கணும் அடுப்பை. அதுக்கப்புறம் எண்ணெய் காய்ச்சறது. யூஸ்வலாகவே இந்த நல்லெண்ணெயில் கொஞ்சமாக ஒரு 4-5 மிளகு சேர்க்கறது, சில பேர் வந்து மிளகா சேர்க்கறது, இல்லைனா வந்து ஓமம் சேர்க்கறது, இந்த மாதிரிலாம் சேர்த்து காய்ச்சுவாங்க. நான் வந்து மிளகு சேர்த்துருந்தேன். அப்படியே கையோடு வந்து டீயை போட்டு குடிச்சிட்டு மற்ற நம்ம ரொட்டீன் ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக டீயையும் போட்டாச்சு. ஒரு பீரியட் வரைக்கும் எனக்கு அந்த மருதாணி வச்சா ராத்திரியில் தூங்கும்போது கனவுல கூட நெக்ஸ்ட் டே எழுந்து பார்க்குற மாதிரியும் அது வந்து சரியாகவே செவக்கலை அப்படிங்கிற ஒரு பெரிய குறை வரா மாதிரி, அதுக்காக ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் கனவு வரும். பட் இப்போல்லாம் அந்த மாதிரி வர்றதே இல்லை. ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் அவ்வளோதான் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதை தாண்டி காலையில் எழுந்து அந்த மருதாணி இந்த கோனில் வைக்கிறனாலே என்னமோ ஒரு 1 ஹவர்லேயே நல்லா செவந்துடுறது. ஸோ இப்படி தான் இருந்தது மார்னிங் என்னோடய மருதாணி. அதை இன்னும் அழகாக்கிறதுக்காக உங்களுக்காக நான் பரதநாட்டியம் எனக்கு தெரிஞ்ச முத்திரையெல்லாம் நான் என்னமோ இப்படி அப்படி 2 விரல் 3 விரல் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அதுவே எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருந்தது. இப்போவே ஆல்ரெடி ஹென்னா ஆர்டிஸ்ட் தான் சுபான்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக எல்லார் வீட்டு வழக்கப்படி அந்த புது துணியெல்லாம் வச்சு பண்ணின ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறது. இது எல்லாமே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து தான் யூஸ்வலாக பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். பட் இந்த வருஷம் வந்து ஏதோ காலையிலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நான் கூட கொஞ்சம் ஷாக் ஆகி பார்த்தீங்கன்னா, நான் கோலம் போட்டு சரி இதில் ஒரு பலகையை வச்சு எண்ணெய் தேய்ச்சிக்கிறதுக்கு அங்கே உட்கார சொல்லலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே தீபாராதனை நைவேத்தியம் இதெல்லாம் பண்ணின்னு இருந்தா சரி இது அப்புறம் தானம்மா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனால் இல்லை, முன்னாடி தான் பண்ணுவோன்னொன்னே ஐயோ போன வருஷம் வீடியோவை கூட எடுத்து ரெஃபர் பண்ணலாமே அப்படின்லாம் இருந்தது. பட் ஸ்டில் தெரியல, ஒரு வேளை இருக்கலாமோ என்னமோன்னு நான் ஒரு ரெண்டும் கட்டானா அங்கே வந்து சாமியையும் சேவிக்கலை, இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு என்னன்னா குளிக்கலைங்கிறது எனக்கு தெரியுங்க இல்லையா, ஒரு மாதிரி அது ஒரு இதுவாக இருந்தது. எதுக்கு அவ்வளோ நம்ம வந்து குளிச்சுட்டு இதை பண்ணியிருந்துருக்கலாமேன்னு. பட் சில விஷயங்கள் அது வந்து மாறும்போது நம்மளும் அந்த மாற்றத்தோடையே அப்படியே ஐக்கியமாயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன்.
இப்போ வந்து அடுத்ததாக இங்கே கோலம் போட்டேன் இல்லையா, அங்கே உட்காத்தி வச்சு எண்ணெய் தேய்ச்சி விடுறது. இதெல்லாம் வந்து யாராவது பெரியவா இருக்கா அப்படின்னா அந்த சமயத்துக்கு நமக்கு அதெல்லாம் தான் ஒரு மிஸ்ஸிங் பார்ட்டாக இருக்கும். நம்ம 4 பேருக்குள்ளே பண்ணிக்கும்போது கூட அந்த அளவு தீபாவளிங்கிறது நல்லா இருக்காது. யாராவது ஒருத்தர் இருந்து அதை பண்ணும்போது நம்ம ஆல்வேஸ் ஒரு சின்ன வயசுக்காரங்களாக ஃபீல் பண்ணுறதுக்கு நம்மளோட எல்டர்ஸ் வீட்டில் இருக்கும்போது அந்த ஃபீல் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். தீபாவளி அப்படின்னாவே இந்த எண்ணெய் தேய்ச்சி விட்றது தான் ஒரு மெயின் ரிச்சுவல், ஒரு ப்ராக்டிஸ். அதில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக எண்ணெய் அப்படிங்கிறதுல எண்ணெயை தவிர்த்து எந்த எண்ணெயுமே பிடிக்காது. அதில் வந்து சாஸ்திரத்துக்கு ஒரு ட்ராப் வெயின்னு சொல்லிகிட்டே இருந்தார். பட் எங்கள் மாமியார் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து அப்படி வைக்கும்போது அவர் ரியாக்ஷன் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் கேப்சர் பண்ணினேன். அவ்வளோ கோவம், எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஆனந்தம், நான் சிரிச்சுட்டே இருந்தேன். அப்படியே தாங்கிட்டு சரி எதுவும் சொல்ல முடியாது இன்றைக்கி நல்ல நாள் அப்படிங்கிறனால குவைட்டாக இருந்தார். எனக்கு நான் கல்யாணம் ஆன புதுசில் எண்ணெய் தேய்ச்சி அப்படி வாரம் வாரம் மிஸ் பண்ணாமல் அந்த ஃப்ரைடே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு எனக்கு ப்ராக்டிஸாக இருக்கும். என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு இந்த ப்ராக்டிஸை மட்டும் மாற்றிடு, ஏன்னா வந்து ஜப்பானில் நல்லெண்ணெயே கிடைக்காது, அதனால அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அதை மாற்றி உனக்கு எதாவது உடம்பு ஒத்துக்கல அப்படி இப்படின்னு ஆக போகிறது அப்படின்னு. ஸோ ஸ்லோலி அந்த பீரியடில் நான் இருந்த வரைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறதே இருக்காது. பட் வேறு ஆயில்லாம் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கிறதுன்னு இருந்தது. இப்போ அகெயின் சிங்கப்பூரில் எல்லா செக்கெண்ணெயிலேருந்து எல்லா எண்ணெயும் கிடைக்கிறது. எனக்கு அந்த சந்தோஷம் அப்படியே உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அப்படியே நான் வந்து உள்ளுக்குள்ளே சிரிச்சுட்டே அந்த எண்ணெய் தேய்க்கிற அந்த ப்ராசஸில் இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாருமா குளிச்சுட்டு வந்து புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறதா. இந்த செம்பருத்தி செடி சொல்லணும், ரொம்ப சின்ன செடி. நான் வந்து இங்கே ஒரு வெட் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். ஆனால் அவ்வளோ பூ கொடுத்துருக்கு. செம்பருத்தி பூ பூக்கும் போதும் சரி, அதை பறித்து சுவாமிக்கு வைக்கும்போதும் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும், அப்பாவோட ஞாபகம் வரும். ஏன்னா எங்கள் ஆற்றுல திருவண்ணாமலையில் செம்பருத்தி செடி ஒன்று இருந்தது. தினமும் காலையில் குளிச்சுட்டு துண்டோடு வந்து அந்த பூவை பறித்து சுவாமிக்கு வச்சுட்டு கந்த சஷ்டி சொல்லிட்டு தான் ஆஃபீஸ் போகிறது இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு அப்படியே ஒரு ஓட்டம் ஓடும். சில விஷயம்லாம் அப்படியே பசுமரத்தாணி மாதிரி நம்ம மைண்டில் பதிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கும் எனக்கு அதுதான் ஃபீல் ஆச்சு. அதை தாண்டி தீபாவளினாவே அப்பாவோட ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா வந்து எந்த செலிப்ரேஷனையுமே சுமாராக பண்ணால் போதும், இவ்வளோ போதும், இல்லை எங்களுக்கு வயசாயிடுத்து இனிமேல் என்ன அப்படின்னு நினச்சதே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ என்ஜாயபிளாக சின்ன வயசுக்காரங்களுக்கு ஒரு காம்படிட்டர் மாதிரி அந்த ட்ரெஸ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், நாங்கள்லாம் திட்டுவோம், வயசாயிடுத்து என்ன இந்த கலர்லலாம் வாங்கியிருக்கேன்லாம் நான் சொல்லியிருக்கேன் எங்கள் அப்பாவுக்கு. பட் எங்கள் அப்பா எப்போதுமே அந்த ட்ரெஸ்ஸிங்கில் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை பண்ணிக்கிறதும் ஆசையாக, அதை பார்க்கும்போது நம்மளும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கிற ஒரு பாசிட்டிவிட்டியை ஃபீல் பண்ண முடியும்.
ஸோ மோஸ்ட்லி தீபாவளி அன்றைக்கி ரொம்பவே மிஸ் பண்ணுறது இருக்கும். எப்போல்லாம் நம்ம ஒரு செலிப்ரேஷன் மோடில் ஹாப்பியாக இருக்கோமோ அப்போ தான் நம்ம க்ளோஸாக இருந்தவங்களை வந்து அவங்களோட ஆப்சன்ஸை ரொம்ப மிஸ் பண்ணுறது இருக்கும். அதனாலேயோ என்னமோ தெரியல, சாரி, நான் வந்து இதை வந்து செம்பருத்திலேருந்து ஆரம்பித்து கடைசியில் என்னென்னமோ சொல்லி முடிக்கிற மாதிரி ஆயாச்சு. ஆஸ் யூஷுவல் தீபாவளி அன்றைக்கோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம பண்ணின முறுக்கு அந்த பக்ஷணம்லாம் இருக்கு இல்லையா, அதுதான். அதை சாப்பிட்டுட்டு லேகியம் தீபாவளி மருந்து சாப்பிட்டுட்டா அந்த காலையில் என்ன பட்சணம் அன்றைக்கி மட்டும் அலௌடு. நடுவில் கூட நான் வந்து ஏர்லியராக எழுந்துக்கிறோன்னு வேறு எதாவது டிஃபன் அப்படிலாம் கூட பிளான் பண்ணியிருக்கேன். பட் இப்போ வந்து இந்த மாதிரி வயசானவாக இருக்கும்போது அவளுக்கு ஏர்லியராக லஞ்சே சாப்பிட்டுட்டோன்னா கொஞ்ச நேரம் படுத்து எழுந்து திரும்பி சாயந்தரத்துக்கு மேலே வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்லாம் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே டேரெக்டாக சமையலுங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லுமே I think தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் கெட் ரெடி வித் மீ போட்டு பார்த்துருப்பீங்க. என்னோடய மாமனார் மாமியார் கெட்டிங் ரெடி ஃபார் தீபாவளி தான் இந்த வீடியோன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோவை கேப்சர் பண்ணுறேன்றது எல்லா இடத்துலையும் கேப்சர் பண்ணியிருக்காரு. பட் ஒரு விதத்தில் இது கூட எனக்கே வித்தியாசமாக இருக்குது வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது தான். எப்போதும் நானே அதை வேலை பண்ணுறதையே பார்த்துட்டுருப்பேன். இப்போ வந்து மை மாமனார் is getting ready for சந்தி அன்னியோட இது தர்ப்பணம் இல்லை, ஏன்னா அடுத்த நாள் தான் அமாவாசை அப்படிங்கிறனால. ஸோ இதெல்லாமும் ஒரு ப்ராக்டிஸ் பார்க்குறவாளுக்கு இதெல்லாமும் இருக்குது அப்படிங்கிறது தெரியறது நல்லதான். சின்ன குழந்தைகள் கூட நம்ம வீடியோஸ் பார்க்குறேன்னு சொல்கிறேன். இன்ஃபேக்ட் சொல்லணுன்னா நிறைய பேர் கப்புலாக உட்காந்து பார்க்குறோம் சுபா உங்கள் வீடியோஸ் மட்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்களை எங்கேயா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்து நம்ம எடுத்துக்க ரெடியாக இருக்கோம்னா தாராளமாக எங்கேருந்து வேணால் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து சஹானாக்கு நான் போன வீடியோலேயே சொன்னேன், நல்ல கோல்டு. அவளுக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு அழுக்காட்சி வேறு நடந்தது. ஏன்னா அவளுக்கு வந்து வாய்ஸே பேச முடியல. இன்றைக்கி வந்து பிளான்ஸ் எல்லாம் பயங்கரமாக வச்சுட்டு இருந்தா, எதுவுமே பண்ண முடியாமல் ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்னு ஒரு ஃபீலிங் நடந்தது. பட் அப்புறம் ஈவினிங்க்கு மேலே ஸ்லோலி ரெக்கவர் ஆயாச்சு. ஆனாலும் அது சின்னதாக அந்த உடம்பு முடியாதனத்தை கூட தாங்கிக்க முடியாமல் இருந்தது தெரிஞ்சுது. இப்போ வந்து எண்ணெயை லைட்டாக ஒரு சாஸ்திரத்துக்கு மட்டும் வச்சு விட்றேன், நீ போய் குளிச்சுட்டு வந்துடு குயிக்காக வெந்நீரில் அப்படின்னு. அதுதான் இப்போ என் பையன் பார்த்துட்டு இருக்கான், எதுக்கு அழற எதுக்கு அழறன்னு கேட்டுண்டு அந்த மாதிரி அவள் அப்படியே ஒரு ஃபீலிங்ஸ்லேயே இருந்தா அன்னைக்கு.
குழந்தைகளுக்கு உடம்பு முடியலனாவே நமக்கு ரொம்ப கஷ்டமாகிடும். ஏன்னா வந்து ஹாப்பியாக அதுங்க என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறதுக்கு நமக்கு பிடிக்கும். ஆனால் ஏதாவது உடம்பு முடியலன்னு சுருண்டு படுத்தாலும் நமக்கு வந்து கஷ்டமாயிடும். இல்லையே அது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டுட்டு முடியல அப்படின்னாலும் கஷ்டமாக இருக்கும். பட் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து கஷ்டப்படுறோனோ இல்லை நம்மளும் சேர்ந்து பயப்படுறோங்கிறத காமிக்காமல், ஒன்றும் இல்லை, இப்போ போய் குளிச்சுட்டு வா, நான் அடுத்தது ஒரு மருந்து தரேன், அதை சாப்பிடு, உடனே சரியாக போகிறதா இல்லையான்னு பாரு அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பினேன். ஆஸ் யூஷுவல் அது குளிச்சுட்டு வந்த உடனேவே கொஞ்சம் எழுந்த உடனே ஆல்வேஸ் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், அப்புறம் பெட்டர் ஆகிடும். அடுத்ததாக இப்போ என்ன பண்ணின்னு இருக்கேன்னா, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் பேக் பண்ணுறோம். ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டி தான் எல்லாருமே ஷேர் பண்ணிப்போம். ஏன்னா நிறைய ஃபேமிலி, 20 ஃபேமிலி ஆயாச்சு இப்போ சத்சங்கத்தில். வரவங்களை மீட் பண்ணுறவங்களெல்லாம் அன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்கிறது. எல்லாருமே அது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா வீட்டு அளவில் தான் நம்ம பண்ணுறோம் இல்லையா. நிறைய பேர் வந்து தீபாவளினா அப்ராடில் பெரிய அளவில் தீபாவளி வைப் இருக்காது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் எல்லா வருஷமும் அப்படியே வந்து பயங்கர பிஸியாக காலையிலேருந்து சமையல் சாப்பாடு படுத்து எழுந்துப்போம், சாயந்தரம் ஒரு 3, 3:30க்கு கிளம்பி போகிறோம் அப்படின்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் மீட் பண்ணுறதுங்கிறது நடக்கும். அந்த பட்டு புடவையோ இல்லை ஏதாவது ஒரு பெஸ்ட்டு சாரீ வச்சுருப்போம், அதை வந்து சமைக்கும் போது கட்டிக்க முடியாது, ஈவினிங்காக கட்டிக்கலான்னு ரிசர்வ் பண்ணியிருப்போம் இல்லையா, அது ஒர்த்தாக ஃபீல் பண்ணுவோம் அதை பிரித்து கட்டுறதுக்கு. இந்தியாவில் கூட சம்டைம்ஸ் நான் இருந்திருக்கேன் தீபாவளி அப்போ. அப்போ வந்து எனக்கு என்ன தோணுன்னா, இப்போ எங்கே போக போகிறோம், வீட்டில் தானே இருக்க போகிறோம், மத்தாப்பு கொளுத்துறதுக்காக அந்த புடவையை பிரித்து கட்டணுமா, அப்புறமா நான் அங்கே வெளியில் ஊருக்கு போகும்போது கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சது உண்டு. பட் சிங்கப்பூரில் ஒரு நாள் கூட நான் அப்படி வச்சதில்லை. லாஸ்ட் இயர் நம்ம வீட்டுக்கு கீழே அந்த மல்டிபர்பஸ் ஹாலில் செலிப்ரேட் பண்ணோம். இந்த தடவை ஒரு காமன் ஏரியா அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தது. ஸோ உண்மையாகவே வந்து அவ்வளோ ஒரு ஜாலியான ஒரு டேவாக இருக்கும். எப்போதுமே ஒரு சல்வார் ஒரு சாரீ வாங்குறதுன்றது ப்ராக்டிஸில் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆஃப் லேட் ஒரு ரெண்டுமே சாரியாக வாங்குறேன். ஒன்று வந்து கொஞ்சம் சிம்பிளானதாக மார்னிங் கட்டிக்க, ஈவினிங்க்கு ஏதாவது ஒரு நல்ல சாரீ. அன்றைக்கி வந்து வெள்ளையாக இருந்ததுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சமையல் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்கள் மாமியார் சொல்லிகிட்டே இருந்தால், ரொம்ப சாமர்த்தியமாக வெள்ளையை கட்டிகிட்டே சமைச்சு முடிச்சிட்டியே அப்படின்னு. யூடியூபராக இதெல்லாமும் லேர்ன் பண்ணிட்ட விஷயந்தான். வெல் ட்ரெஸ்டாக நம்ம ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பாயிண்ட்டாக எப்பயுமே இருக்கிறதுனால நைட்டி போட்டுட்டு சமைக்கிற மாதிரி காமிக்கிறதுல எனக்கு பெரிய விருப்பம் இல்லை. அடுத்தது தீபாவளி வைப்பை ஃபீல் பண்ணுறது இந்த பட்டிமன்றம் ஒன்று.
என்று சொல்லி இன்றைக்கு நாம வாழுகிற வாழ்க்கைக்கு பிள்ளைகளுக்கு பிடித்த திருமணம் முடித்து வைத்தால் நீங்களும் நிம்மதியாக இருப்பீர்கள், அவர்களும் நிம்மதியாக இருப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்றைக்கி வந்து அமாவாசை இல்லாத காரணத்தினால அன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார், வாய்வு இல்லாத ஏதாவது ஒரு காயை பண்ணணும். ஏன்னா வந்து பஜ்ஜின்னு யோசிச்சிருந்தேன், உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி அப்படிங்கிற மாதிரி. அடுத்த நாள் அமாவாசைக்கு வாழைக்காய் அகேன்னு வந்துடும். ஸோ எல்லாத்தையும் முன்னாடி நாள், பின்னாடி நாள், நடு நாள்னு பிளான் பண்ணி என் மைண்டுக்கு வந்து வந்தது வந்து கேரட்டும் கேபேஜும் இருந்தது. இதை போட்டு காயாக பண்ணிடலாம், சின்ன வெங்காயம் சாம்பார், வெங்காயம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி. பாயசம் வந்து லிஸ்ட்டுலேயே இல்லை, பட் அதிரடியாக ஒரு பாயசத்தை ரெடி பண்ணேன். அது எப்படிங்கிறதையும் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். காலையிலேயே அம்மாட்டேருந்து கால் வந்தது. அதை பேசி முடிச்சுட்டு எந்த சாரீ என்ன அப்படிலாம் கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் சமையலுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் குரூப் கால், இது ஃபுல்லுமே அப்பா ஃபேமிலி, அப்புறம் எங்களோட கசின்ஸ் எல்லாருமே கனெக்ட் ஆகிருந்தோம். லிட்ரலாக அன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு குரூப் கால் அந்த மாதிரி கனெக்ட் ஆனோம். என்ன சமைச்சேனே எனக்கு தெரியல, எதில் உப்பு போட்டேன் எதில் பண்ணேன்னு. ரசத்துக்கு புளி எடுக்கிறதுல சாம்பார் அளவுக்கு புளியை ரசத்தில் அந்த ஈயச்சொம்பில் எடுத்துட்டேன். அப்புறம் அதை வடிகட்டி என்னென்னவோ காமெடி பண்ணிகிட்டு இருந்தேன். யூஸ்வலாக இந்த மாதிரி பேசுகிறேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து நான் வேணால் பார்க்குறேன் இப்போ அப்படி சொல்லுவார். அன்றைக்கி நான் என் ஃபேமிலியில் பேசினேன், அதுவும் வீடியோ காலில் இருக்கேன்னா பின்னாடி வந்தால் கூட மாட்டுவேங்கிறதுக்காக வரவே இல்லை கிச்சனுக்கு. அப்புறமா எல்லோரும் எங்கே மாப்பிள்ளைன்னு கேட்டதுக்கப்புறம் நான் போய் கனெக்ட் பண்ணி இங்கே தான் இருக்கார் அப்படின்னு அப்புறம் ஒரு ஹாய் சொல்லிட்டு போனதோட சரி. ஸோ அந்த மாதிரியா இன்றைக்கி நான் மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய ஆள் என்னாலே, ஆனால் இன்றைக்கி இந்த டாஸ்க்கை விட்டுட்டு இதை பண்ண முடியல அப்படின்னு. ஏன்னா அங்கே 10 பேரும் கனெக்ட் ஆகி பேசும்போது ஒன்று ஒன்று பேசுறது இருந்தது. ஸோ அதில் கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி ஒரு அட்டென்ஷன் தேவைப்பட்டது. ஸோ அப்படி இப்படி சமைச்சு முடிச்சிட்டேன். எங்கேருந்தோ வீடியோ மட்டும் எடுக்கிறாருங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க நாங்கள் தீபாவளி விலாகில் வந்துருவோமா அப்படின்னு. பட் ஆனால் எதுவுமே அந்த வீடியோவாக கேப்சர் பண்ணாதனால யார் யார் இருந்தாங்கங்கிறது தெரியல. ஃபோன் வச்சு நான் பேசுறது மட்டும் தான் தெரியுது. அடுத்ததாக என் பையன் மெதுவாக கிளம்பி வந்தான். வந்த உடனே நான் கேட்குற கேள்வி இது யாருன்னு தெரியுதா, இது யாருன்னு தெரியுதான்றதை எப்பயுமே அந்த தப்பை பண்ணுவேன். அன்றைக்கும் அதே பண்ணினேன். யாருக்குமே கேட்காத மாதிரி அவன் வந்து don't put me in the ஸ்பாட்மா, இந்த கேள்வி இப்போ தேவையா அப்படின்னா. சரி இனிமே வந்து இந்த கேள்வியை நான் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணுங்கிறது இந்த தீபாவளியோட லேர்னிங்காக இருந்தது. 2K kids கிட்டே கேட்கக்கூடாது, இது யாருன்னு உனக்கு தெரியுதா, இந்த அங்கிள் யாருன்னு தெரியுதா, இந்த ஆண்டி யாருன்னு தெரியறதாங்கிற கேள்விங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரியும். பட் அதை வந்து கேட்கும் போது அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குங்கிறது தெரிஞ்சுது. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து அந்த கேள்வியை விடாமல் இது வரைக்கும் கேட்டிருக்கோங்கிறனால இந்த வருஷம் 2025 தீபாவளியிலேருந்து அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான். தீபாவளி அப்படின்னாவே பட்டாசை பற்றி பேசாமல் இருக்க முடியல எனக்கு. வெடி அப்படிங்கிறது வந்து ஒரு பார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து ரொம்ப மினிமலாக ஒரு வாங்கணும் சாஸ்திரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் வழக்கமாக இருக்குது.
அப்போ வந்து ஒரு லக்ஷ்மி வெடி காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே ஒன்றோ ரெண்டோ வைக்க சொல்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிஜிலி பேக்கெட்னு குட்டியாக ஒன்று வாங்கி தருவாங்க. அது மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை வச்சு வெடிச்சுட்டு இருப்போம் நானும் எங்கள் அண்ணாவும். அதை காலி பண்ணுறதுக்குள்ளே போர் அடிச்சு போயிடும், போதும்னு ஆகிடும். சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் புசுவானம் மத்தாப்பு அந்த மாதிரி. பட் எப்போதுமே வந்து இந்த வெடியை வந்து ஸ்டேட்டஸோட கனெக்ட் பண்ணின்றதே கிடையாது. நிறையா வெடி வாங்குகிறோம், பெரிய பெரிய வெடியாக வாங்குகிறோன்னா ரொம்ப அப்படியே எதை பற்றியுமே, என்னை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இருக்காங்க. அந்த வேல்யூ ஆஃப் மணி தெரியாமல் இருக்குங்கிறத நான் பார்ப்பேன். லிட்ரலாக வந்து காசை அப்படியே கரியாக்குற விஷயமா அதை நான் பார்ப்பேன். இப்போ என் பசங்களுக்குமே அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதை தாண்டி இது வந்து சிவகாசியில் அந்த மேனுஃபேக்சரருக்கு ஒரு வாழ்வாதாரம் அதுதான் அப்படின்னு சொல்லலாம். பட் அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான ஜாப்பு. நம்ம வந்து பொல்யூட்டும் பண்ணுறோம் ஒரு விதத்தில், ஏரை பொல்யூட் பண்ணுறது இருக்குது. அதை தாண்டி இந்த ஜாப் இல்லைன்னா இன்னொரு ஜாபுக்கு அவங்க மூவ் ஆன் ஆகிடுவாங்க. இவ்வளோ அளவுக்கு ஒரு ரிஸ்கியான ஜாபில் அவங்க இருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்தாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வெடி பற்றினது ஆல்வேஸ் நீங்கள் வந்து நிறைய வெடி வாங்குகிறோம், இவ்வளோ ரூபாய்க்கு வாங்குகிறோங்கிறத ஒரு ஹைப்பாக பண்ணுவீங்களா, இல்லை எங்களுக்குமே அதில் பெரிய விருப்பம் இல்லை சுபா அப்படிங்கிறது என்ன கருத்துங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உண்மையாக இதை வந்து நான் பேசணும்னு நினச்சேன். இனி வரைக்கும் நான் நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், அது ஒரு விதமாக அதை போர்ட்ரே பண்ணப்படுறது அப்படிங்கிறதுனால இந்த கருத்தை வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ கருத்தெல்லாம் அப்படியே தள்ளி வச்சுட்டு நம்ம விளாக்குள்ளே வந்துடலாம். பஜ்ஜிக்கு வந்து ரெடிமேட் மிக்ஸ் எல்லாம் வாங்கலை. கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, சால்ட்டு, பெருங்காயம், அப்புறம் ஓமம் சேர்த்துனா அதனால என்னமோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த இன்ஸ்டன்ட் பாயசம் சொன்னேன் இல்லையா, பேசின்னு இருந்ததில் குக்கர் சாதம் வைக்கவே மறந்துட்டேன். அப்புறமா அவசர அவசரமாக அதை ஆன் பண்ணி அது ரெடி ஆச்சு. அதில் ஒரு 2 கரண்டி சாதத்தை எடுத்து நல்லா மசிச்சுட்டு கொஞ்சமாக நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை, பால் விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பாதாம் மில்க் மிக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துனேன். ஸோ பெரிய அளவில் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல இது இன்ஸ்டன்ட் பாயசம், ஏதோ பாயசம் வச்சுருக்கேன்னு நினச்சி சாப்பிட்டுட்டாங்க. அதனால் என்னைக்காவது குயிக்காக இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஃபெஸ்டிவல் அன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். பால் பாயசத்தோட தங்கன்னு சொல்லிக்கலாம் இதை. அந்த மாதிரி தான் அன்றைக்கி இருந்தது. ஸோ பாயசம் ரெடி ஆயாச்சு. பஜ்ஜி ரெடி பண்ண உடனே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 3-3:30 கிளம்பலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ரொம்ப டயர்டாக இருந்தது அன்றைக்கி. மோரோவர் மாமனார் மாமியாரையும் கூட்டுன்னு போகிறதுனால ரொம்ப நேரம் அங்கே உட்கார முடியாது. அதனால் கொஞ்சம் லேட்டாக கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமும் ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து முடியலன்னா திருப்பி வந்து என் ஹஸ்பண்ட் நான் கூட்டுன்னு வந்துடுறேன், நீங்கள் வேணால் இருந்துட்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கி ஆச்சு.
சாப்பிட்டு முடித்து நல்ல ஒரு தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் எழுந்து கிளம்பியாச்சு. மேடம் மூஞ்சில் இப்போ தான் கொஞ்சம் சிரிப்பு வந்திருக்கு. இவ்வளோ நேரம் உடம்பு முடியல முடியலன்னு இருந்தால் இப்போ தான் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறா. இந்த ஹாஃப் சாரீ, அதுக்கப்புறம் என்னோடய ப்ளவுஸ் ஸ்டிச்சிங், இதெல்லாம் வந்து இந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட்டில் மறக்காமல் கேளுங்க. இவ்வளோ பேருக்கு தேவைப்படுறது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்ஃபோவை ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எப்படி ரெடி ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் பிக்சர்ஸ் வேணால் அட்டாச் பண்ணுறேன் அந்த ஃபுல் வியூ தெரியறதுக்கு. பட் அதுக்காக மெனக்கட்டு எடுக்கலை வீடியோ. இப்போ வந்து கிளம்பி வெளியில் போயிட்டோம்னாவே நம்ம வீட்டு வேலைகள்லேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு பிரேக் எடுத்துடலாம். நைட்டும் டின்னர் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறதுனால அங்கே எல்லாருமா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து, ஸோ எந்த வேலையும் இல்லை. அகெயின் மருதாணியை காட்டுறதுக்காக பரதநாட்டிய ஸ்டெப்பெல்லாம் போட்டு காட்டுவேன். கொஞ்சம் பேர் பண்ணிக்கோங்க, இப்படி தான் ஏதாவது ஒரு காமெடியை நான் மட்டும் தனியாக பண்ணிகிட்டு இருப்பேன் எங்கள் ஃபேமிலியில். அங்கே போயிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேப்சர் பண்ணுறோம். ஆனால் அங்கே போயிட்டேன்னா நான் வந்து ஒரு விலாகர், யூடியூபர் அப்படிங்கிறது எல்லாருமே மறந்துடுவேன். என் ஹஸ்பண்ட் மட்டும் போனால் போட்டு இது ஏதோ ஒன்று பண்ணின்னு இருக்கு, இதுக்கு ஏதாவது உருப்படியாக பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே வீடியோ கிளிப் எடுத்து கொடுத்துட்டுருப்பாரு.
அதாம்மா இந்த பார்த்து அதான் சுற்றுறாள் சைக்கிளில் போகிறா பாரு, ரெண்டு நாய் எப்படி இருக்குது, இந்த குட்டி மாதிரி இந்த நாய் குட்டி இது வச்சுருக்கு பொம்மை மாதிரியே இருக்குது ரெண்டு நாய் குட்டி. சஹானா இது போச்சு. அது ரெண்டு நாய் குட்டி பற்றியா?
எல்லாரையும் பார்த்து தீபாவளி விஷஸ்லாம் சொன்னதுக்கப்புறமா எப்போதுமே வந்து என் பையனுக்கு மட்டும்தான் செட்டே இருக்காது. என் ஹஸ்பண்ட் ஜென்ட்ஸ் குரூப்போடு சேர்ந்துருவார், நானும் லேடிஸ் குரூப்போடு போயிட்டேன்னா அவ்வளோதான். சஹானாக்கு நிறையா கேர்ள்ஸ் செட் இருக்கும். ஈவன் மாமனார் மாமியார் கூட செட் இருந்தாங்க. என் பையன் மட்டும் தான் தனியாக இருக்க மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் நம்ம வந்து கூப்பிட்டு என்கேஜ் பண்ண முடியும். பட் அவனுமே இல்லைம்மா நான் கிளம்பிக்கிறேன், எனக்கு டைம் ஆறுது அப்படின்னு சொன்னதுனால சரிப்பா கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த குட்டி குட்டீஸாக இருக்குல்ல பசங்க, அந்த பையன்கிட்ட நான் வந்து என்னடா பண்ணின்னு இருக்க படுத்துண்டு அப்படின்னு கேட்டுன்னு இருக்கேன். ஆமாம் I am relaxing here அப்படிங்கிறான். ஸோ உடனே என் பையன் சொன்னது, பாரு இந்த வயசில் தான் ஜாலியாக இருக்க முடியும், என்ன மாதிரிலாம் ஆகிட்டா அவ்வளோதான் கஷ்டம்தான், படிப்பு எக்ஸாம்னு வந்துரும்னு புலம்ப ஆரம்பிச்சுட்டான். சரி கிளம்பிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு. அடுத்தது லேடிஸ்லாம் ஃபோட்டோ ஷூட்டுன்னு ஏதோ ஒரு காமெடி பண்ணின்னு இருந்தோம். ஃபோட்டோ நல்லா வந்துதான்னு கேட்காதீங்க, நாங்கள் மரத்தை சுற்றிலாம் ஏதோ பண்ணின்னு இருந்தோம். பட் நல்ல ஃபன் இருந்தது, நிறைய சிரித்தோம், பயங்கர ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்தது. இங்கே வந்து ஜென்ஸ் எல்லாம் டம் ஷரட்ஸ் மாதிரி ஏதோ விளையாடி இருந்திருக்காங்க. இது முடிஞ்ச உடனேவே சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நேரம் அந்த பெஞ்சில் உட்கார முடியலன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சு. நானும் சரி கிளம்பிடலாம், ஏன்னா ஒன்ஸ் இவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்கன்னா நமக்கு அங்கே இருக்கவே பிடிக்காது, அப்புறம் அந்தாட்சரி அது இதுன்னு போயிட்டு இருந்தது. பட் சஹானா வந்து அந்த ஃபன்னை மிஸ் பண்ண வேண்டான்னு கேட்டதுனால சரின்னு கொஞ்ச நேரம் அங்கேயே நான் மட்டும் இருந்துட்டு அவளோட அப்புறம் திரும்பி வந்தோம்.
நானே நானாவா? நாங்க பாடிட்டோமா? இல்ல.
நான் ரெடி தான் வரவா?
யூடியூப்காக ஏதாவது ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் என்ன அன்னியோட டேயில் நடந்ததோ அதை இன்ட்ரெஸ்டிங்காக கம்பைல் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Subha.